வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தேங்காய் பாலில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். தேங்காய் பாலில் கலோரிகள், கொழுப்புகள், கார்போஹைட்ரேட்டுகள், சர்க்கரை, பொட்டாசியம், கால்சியம் மற்றும் பல ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. மேலும் vitamin C, vitamin E, selenium, துத்தநாகம் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் இருக்குது. ஸோ தேங்காய் பாலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும்போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். தசை நரம்புகள் எப்போதுமே நமக்கு அதில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்ந்து போய் தசை நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, வலுவாக இருக்கிறதுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயசாகக்கூடிய அந்த முதுமை காரணமாகவும் தசை நரம்புகளுக்கு போதிய சத்துக்கள் வந்து கிடைக்காம போறதாலையும் சிலருக்கு உடலினுடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த தசைகள், நரம்புகள் போன்றவற்றில் இறுக்கம் ஏற்பட்டு மிகுந்த சிரமத்தை உருவாக்கும். தசைகளில் இறுக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இயல்பான அளவில் தசைகள் வந்து சுருங்கி விரியாது. இதனால இயல்பான அளவில் தசைகள் வந்து இயங்காம போறதால கை கால் அசைவு கூட நமக்கு ஏற்படாது. உடல் வந்து நமக்கு வலுவிழந்து போயிடும். ஸோ நரம்புகளில் இறுக்கம் ஏற்படுவதால இதயத்திற்கு சீரான அளவில் செல்ல வேண்டிய ரத்தம் வந்து முறையான அளவில் போக ஆரம்பிக்காது. ரத்தத்தில் வந்து நமக்கு குறிப்பாக அந்த ரத்த நாளங்களில் வந்து அடைப்பு ஏற்படும். ஸோ இதனால நரம்புகள் இறுக்கமாக இருக்கக்கூடாது. அந்த பிபி ப்ராப்ளம் இருக்குங்க இல்லையா, பிளட் ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய அந்த ரத்த அழுத்தம் பிரச்சனை நமக்கு வந்து இருக்கக்கூடாது. ஸோ அதனால் நரம்புகள் வந்து இறுக்கம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கான பண்புகளையுமே நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் பால் தான் கொடுக்குது. அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நரம்புகள் வந்து உங்களுக்கு வந்து தசைகள் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கம் வந்து உங்களுக்கு விலகி நரம்புகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கிறதால இதயம் சீராக இயங்க ஆரம்பிக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகள் வீக்கம் அடைவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் நமக்கு ஏற்படாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கும். நரம்புகளையும் இறுக்கம் ஏற்படாது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும், மூட்டு வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்கும். உடல் எடை உங்களுக்கு வந்து ஆரோக்கியமான முறையில் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா கட்டுக்கோப்பாக நீங்கள் அதை பராமரிக்கணும் அப்படின்னா தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம். பெரும்பாலான வந்து தேங்காய் பால் வந்து அதிகம் அருந்தும் போது உடல் எடை வந்து உங்களுக்கு அதிகமாயிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா விலங்குகளிலிருந்து பெறப்படக்கூடிய பாலில் இருக்கக்கூடிய அந்த தன்மை, அந்த அது உடல் எடையை வந்து கூட வைக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய கொழுப்புகளை விட ஆரோக்கியமான சத்துக்கள் அதிகம் கொண்டிருக்கக்கூடிய தேங்காய் பாலை நீங்கள் அப்பப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா இது உங்களுடைய உடல் எடையை வந்து கண்ட்ரோலாக வந்து பராமரிக்கும். கட்டுக்கோப்பாக உங்களுடைய உடல் எடையை பராமரிக்கிறதுக்கு தான் நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கணும். ஸோ அதனால் உடல் எடை உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா தொடர்ந்து சிறிதளவு தேங்காய் பால் எடுத்துக்கொண்டு உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி தேவையில்லாமல் தேங்கிடக்கூடிய அந்த கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி நீங்கள் உடல் எடையை குறைச்சிக்கலாம். குறைச்சி நீங்கள் கண்ட்ரோலாக கட்டுக்கோப்பாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க உடம்பு எடையை வந்து உடல் எடையை வந்து முறையாக பராமரித்துக்கிறதுக்கு தேங்காய் பால் அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு தேங்காய் பால் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அனைவருக்குமே உடலில் இரும்பு சத்து சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இரும்பு சத்து குறைபாடு ஏற்படும் போது நமக்கு ரத்த சிகப்பு அணுக்கள் வந்து குறையும். ரத்த சிகப்பு அணுக்கள் குறையும் பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவும் குறையும். ஸோ ஹீமோகுளோபின் தான் நம்மளுடைய உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து கடத்தி செல்லுது. இதனால நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்போம். ஆனால் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த தேங்காய் பால் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இரும்புச்சத்தை நமக்கு அதிகப்படுத்தி ரத்த சிகப்பு அணுக்களை அதிகப்படுத்துறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபின் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கிறதால நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகளாக தென்படக்கூடிய மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம் ஏற்படுவது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. நம்ம சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ குறிப்பாக வந்து ஒரு கப் தேங்காய் பால் நம்ம அருந்தும் போது கால் சதவீதத்திற்கும் அதிகமாக இரும்பு சத்து ஒரு நாளைக்கு நமக்கு கிடைக்கும். அதனால் அனிமியா தொடர்பான, ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நம்ம விடு. எலும்புகள் பலம் பெறுவதற்கு நாம் நம்மளுடைய உணவுகளில் தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து அவசியம். அதோட பாஸ்பரஸ் சத்தும் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையாக இருக்கு. ஸோ இந்த பாஸ்பரஸ் சத்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து எலும்புகளினுடைய தேய்மானத்தையும் அந்த தேய்மானமாகாமல் தடுக்கும். தேங்காய் பால் அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு உடலில் பாஸ்பரஸ் சத்து அதிகம் சேர்ந்து எலும்புருக்கி நோய் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு தேங்காய் பால் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற பிரச்சனை எதுவுமே இல்லாமல் எலும்புகள் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு, அதாவது விட்டமின் சத்துக்கெல்லாம் பெற்று கால்சியம் சத்தை உறிஞ்சி எலும்புகளை பலப்பெற வைக்கிறதுக்கு, நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் பலம் பெறுவதற்கு, நம்ம உடனே கீழே விழுந்துட்டா எலும்புகள்லாம் முறியாமல் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கெல்லாம் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இளமையான தோற்றம் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு தேங்காய் பாலை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். தேங்காய் பால் அதிகம் அருந்துபவர்களுக்கு வயதாக வயதாவதால் ஏற்படக்கூடிய அந்த சருமம் சார்ந்த பிரச்சனைகள் நல்லா நீங்கிட்டு அவங்களுடைய தோலில் வந்து பளபளப்பு தன்மை இயற்கையான அளவிலே கூட ஆரம்பிச்சிடும். தோலின் நிறத்தை வந்து தேங்காய் பால் கூட்டி கொடுத்து இளமை தோற்றத்தை நமக்கு வந்து தரும். ஸோ இதனால நம்மளுடைய சருமத்தை வந்து நீரேற்றமாக நம்ம எப்ப- எப்போதுமே இருக்கும். சருமம் வந்து கருமையான தோற்றமெல்லாம் மாறப்பட்டு அழகாக அந்த மஞ்சள் நிற தோற்றம் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா தேங்காய் பால் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய முகப்பரு, கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் போன்றவற்றை நமக்கு வந்து நீக்கி ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நம்மளுடைய சருமத்தை மாற்றும். ஸோ குறிப்பாக அந்த இளமை தோற்றத்தோடு எப்போதுமே நீங்கள் இருக்கிறதுக்கு உங்களுடைய ஏஜ் யாராவது நீங்கள் நீங்கள் வெளியே சொன்னீங்கன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எங்கே தெரியறதுக்கு உங்களுடைய உணவுகளை நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. எலும்புகள் உங்களுக்கு வந்து வலுவடைவதற்கு நீங்கள் தேங்காய் பாலை வந்து எடுத்துக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து அவசியம். அதோடு பாஸ்பரஸ் சத்தும் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையாக தான் இருக்குது. ஸோ இந்த பாஸ்பரஸ் சத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தேங்காய் பால் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த பாஸ்பரஸ் சத்து உடலில் இருக்கக்கூடிய அனைத்து எலும்புகளினுடைய தேய்மானத்தையும் தடுத்து தேங்காய் பால் அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது பாஸ்பரஸ் சத்து கிடைக்கிறதால எலும்புகள் பலமாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து கீழ்வாதம் பிரச்சனை அதன் மூலமாக சரியாயிடும். கீழ்வாதம் அப்படின்ட்டு உடலினுடைய ரத்தத்தை வந்து நமக்கு யூரிக் அமிலங்களினுடைய அதீத சேர்மானத்தால் உடலில் இருக்கக்கூடிய மூட்டு பகுதிகளில் கடுமையான வலி ஏற்படும். இதனால் எலும்பு தொடர்பான பிரச்சனை, கீழ்வாதம் எல்லாம் ஏற்படும். வீக்கம் வந்து நமக்கு அங்கங்கே ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் தான் இந்த கீழ்வாதம். செலினியம் அப்படின்ற அந்த வேதிப்பொருள் இந்த கீழ்வாத பிரச்சனை வந்து நமக்கு சரி பண்ணிடும். செலினியம் தேங்காய் பாலில் அதிகம் இருக்கு. தொடர்ந்து தேங்காய் பால் அருந்துபவர்களுக்கு கீழ்வாத பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து குறைவு. அந்த கீழ்வாதம் பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். ஸோ தொடர்ந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். உடல் சுத்தி பிரச்சனை தீர்ந்து போவதற்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நம்ம தினந்தோறும் வந்து சாப்பிடக்கூடிய உணவுகள், அருந்தக்கூடிய நீர், சுவாசிக்கக்கூடிய காற்று என அனைத்துமே நச்சுக்கள் நிறைந்ததாக இருக்கு. மாதத்திற்கு ஒரு முறை அல்லது மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நாள் முழுவதும் நம்ம திட உணவுகள் எதுவுமே உண்ணாம விரதம் இருந்தோம் அப்படின்னா, அது விரதம் இருக்கும், ஃபாஸ்டிங் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா தேங்காய் பால் மட்டும் நம்ம குடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நச்சு கிருமிகளுமே நீங்கி தேவையில்லாத கொழுப்புகள் நீங்கி உடல் உறுப்புகள் வந்து சுத்தமடையும், உடல் எடையும் நமக்கு வந்து கட்டுக்கோப்பாக இருக்கும். ஸோ குறிப்பாக அந்த நச்சுக்களை வந்து நமக்கு நீக்கி உடல் வந்து சுத்தி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு, நச்சு கிருமிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு, உடல் உறுப்புகள் சுத்தமாக நமக்கு நமக்கு அந்த செல்களை மீண்டும் புதுப்பிச்சு கொண்டு இயங்குவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ குறிப்பாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த தேங்காய் பால் தான். ஒரு சிலருக்கு அப்பப்போ வந்து ஜுரம், சளி போன்ற நோய்கள் அடிக்கடி ஏற்படுவதற்கு காரணம் அவர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய இம்யூன் பவர் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கின்றது அர்த்தம். ஸோ லோ இம்யூன் பவராக அவங்க இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ நோய் எதிர்ப்பு திறன் வலிமையின்றி உங்களுக்கு இருக்குன்றதால நீங்கள் தேங்காய் பால் உங்களுடைய உடலில் சேர்த்துக்கிட்டீங்க, உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு திறன் வந்து மேம்பட ஆரம்பிக்கும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து தேங்காய் பால் வந்து கிடைக்கிறதால அடிக்கடி தேங்காய் பாலை நீங்கள் குடிக்கும்போது இது உங்களுடைய உடலை வந்து பார்த்தோம் அப்படின்னா கபத்தில் கபம் பிரச்சனை, குறிப்பாக அந்த தொற்று பிரச்சனையிலேருந்து ஏற்படுத்தும், உங்களுக்கு அந்த நோய்களை வந்து குணப்படுத்தும். ஸோ குறிப்பாக வந்து தேங்காய் பாலை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா தொற்றி தாக்கக்கூடிய நோய்கள், அந்த சீசன் அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகள்லாம் உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். நீங்கள் நலமோடு இருக்கலாம். ஸோ குறிப்பாக நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். உலகளவில் மக்களை அதிகம் பாதிக்கக்கூடிய நோய்களில் ஒன்றாக நீரிழிவு நோய் இருக்குது. நீரிழிவு நோய் வந்த பின்பு அவன் அவதிப்படுவதை விடவும் அந்நோய் வந்து வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். அதனால் நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் பால் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து உடலுக்கு அவசியமான சத்துக்களில் ஒன்று. ஸோ இந்த சத்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய பிரச்சனையை வந்து நமக்கு குணப்படுத்தி, அதாவது கண்ட்ரோல் பண்ணி நீரிழிவு ஏற்பட்டுச்சுன்னா உடலை வந்து பாதுகாக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கும். ஸோ அதனால் நம்ம தேங்காய் பால் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோல் ஆகிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடலாம். எனவே தொடர்ந்து தேங்காய் பால் உணவுகளை சேர்த்துக்கொண்டு நலம் பெறுங்க. ஊட்டச்சத்து குறைபாடு நீக்கி ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.